Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கத்திரிக்காயை வச்சு ரொம்ப சுவையான side dish recipe பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கத்திரிக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. கத்திரிக்காய் செய்தாலும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த சைடிஷ்ஷு. இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, அப்புறம் idli dosa, சுட சுட சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க side dish recipe பார்க்கலாம். சைடிஷ் செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்குங்க. ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாகிடும். ரெண்டு வெங்காயம்னா ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் கத்திரிக்காய், அதிகம் முத்தன கத்திரிக்காவாக இல்லாமல் பிஞ்சான கத்திரிக்காவாக எடுத்து கத்திரிக்காய் வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்திங்களா, அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். சொத்தை இல்லாத சுத்தமான கத்திரிக்காவாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு கிரேவி. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவை நல்லா திக்கான பாலை அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். தேங்காய் பால் மட்டும் சேர்க்குறீங்க. தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிரேவி கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்து சுட சுட சப்பாத்தியோட, ரொட்டியோட, idli dosa பூரியோட சாதத்தோடலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கத்திரிக்காய் செய்தாலும் இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காவை இது வரைக்கும் சமைச்சிருக்க மாட்டீங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இனி கத்திரிக்காய் வாங்கினாலே இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. சைடிஷ் வீடியோவை இதே முறையில் இதே அளவோடு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.